எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. அதுக்கு அடுத்தது இப்போ ஐந்தாவது பாசுரம். பொல்லா குரல் உருவாய் பொற்கையில் நீரேற்று எல்லா உலகும் அளந்து கொண்ட எம்பெருமான் நல்லார்கள் வாழும் நளிர் அரங்க நாகனையான் இல்லாதோம் கைப்பொருளும் எய்துவான் ஒத்து உளனே. பாருங்க, எத்தனை வாமன அவதாரம் பாருங்க. மூணாவது பாசுரத்திலையும் கூட்டிருக்கா, புவனையும் விண்ணுலகும் அங்கு ஆதும் சோராமேனு. இந்த நாலாவது பாசுரத்திலையும் வாமனனார்ன்றா. இந்த ஐந்தாவது பாசுரத்திலையும் பொல்லா குரல் உருவாய், குரல்னா சிறிது சிறியன்னு அர்த்தம். அதாவது திருக்குறள், திருக்குறள் சிறியதா இருக்குது இல்ல, ம் சிறு சைஸ் என்னமோ சின்னது, கீர்த்தி மூர்த்தி சிறியது ஆனா கீர்த்தி பெரியது. அது மாதிரி வாமனனுடைய மூர்த்தி சிறியது கீர்த்தி பெரியது. திருக்குறளுடைய மூர்த்தி சிறியது கீர்த்தி பெரியது. அதான் பொல்லா குரல் உருவாய். அதாவது என் இந்த பொல்லாதவன் ஒருத்தன் இருக்கானே, யாரு என்னை க என்னை மயக்கினானே அந்த பொல்லாதவன். நம்ம குழந்தைங்களை கொஞ்ச மாட்டோம், பொல்லாது இது அப்படின்னு சொல்ல மாட்டோம். அந்த மாதிரி அந்த பொல்லாதவன் இருக்கானே, அவன் என் வலையில மட்டும் இல்லை என் உடம்பையும் கொள்ளை கொள்றான். என் உடம்பையும் பண்ணிட்டான். வலையில மட்டும் போனா போகட்டும், அடுத்த வலையில் வாங்கிக்கலாம். என் உடம்பு பண்ணிட்டான், என் மனசை கவர்ந்துட்டான், நான் என்ன பண்றது அப்படின்றாரு. அந்த வாமன ரூபி, அந்த பொல்லாத வாமன ரூபி தன்னுடைய அழகிய பொற்கையில், பொண்ணுனாலே அழகு, அது என்ன பொற்கையில், அழகிய பொற்கையில் அப்படின்றது. அதாவது வந்து ரெண்டு அப்ஜெக்டிவ். ரொம்ப நன்னா இருக்கு, நன்னா இருக்குனாலே ஓகே, அது என்ன ரொம்ப நன்னா இருக்குன்றோம்ல, அந்த மாதிரி தான் அழகிய கையில் நீர் ஏற்று தார வாங்கிட்டான். நீரை ஏற்று எல்லா உலகத்தையும், இந்த இந்த உலகத்துல இருக்கிற சகல ஜீவ ராசிகளையும் எல்லாத்தையும், செடி கொடி மரங்கள் மனிதர்கள் மானிடர்கள் மிருகங்கள் எல்லாத்தையும் அளந்து கொண்ட எம்பெருமான் யார்? எப்ப எவ்வளவு உரிமை கொண்டாடுறா பாருங்க, எம்பெருமான் எம்பெருமான் எம்பெருமான்னுட்டு. அவர் நல்லார்கள் வாழும் நளிர் அரங்கநாகனையான். இந்த நல்லார், நல்லார்னா வேதம் ஓதுபவர்கள்னு அர்த்தம். நல்லார்னா நல்லவங்க இல்ல, எல்லா இடத்துலையும் நல்லவாள் இருப்பா கெட்டவாள் இருப்பா. இதுல நல்லார்கள் யாருன்னு கேட்டா வேதங்களையே தன் வசம் கொண்டவர்கள் அந்த நல்லார்கள். நான் அவர்கள் வாழும் நளிர் அரங்கநாகனையான். நளிர்னா பெருமை கொண்ட, பெருமை கொண்ட அந்த அரங்கத்தின் மேல் இருக்கிறானே, அங்க அந்த நாகத்தின் மேல் படுத்துட்டு இருக்கானே, இல்லாதோம் கைப்பொருளும், இல்லாதவங்க கிட்ட இருந்து வாங் வாங்கிக்கலாம், இல்லாதவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கலாம். நான் ஆனால் என்கிட்டயோ இருக்கிறது அது ஒரு வளையல். அந்த ஒன்றும் இல்லாதவளான என்கிட்ட போய் என் கை வளையலையும் வாங்கிண்டு என்னுடைய உடம்பையும் சரீரத்தையும் வாங்கிண்டு கொள்ளை கொள்வது போல் இருக்கின்றானே, என்னமோ திருட மாதிரி அவமாட்டம் போயிட்டானே, அதாலதான் முதலையோ பொல்லாதவன்ட்டான். செல்லமா நீ பொல்லாதவன், இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துன்னு போயிட்டானே, கையையும் கை வளையலையும் எடுத்துன்னு போயிட்டான், என் உடம்பையும் எடுத்துன்னு போயிட்டான், என் மனசையும் எடுத்துன்னு போயிட்டான், இவன் நிச்சயமா கொள்ளை கொள்ளைக்காரன் தான் இவன் அப்படின்றத இந்த பாசுரத்துல சொல்றா. பொல்லா குரல் உருவாய் பொற்கையில் நீரேற்று எல்லா உலகும் அளந்து கொண்ட எம்பெருமான் நல்லார்கள் வாழும் நளிர் அரங்க நாகனையான் இல்லாதோம் கைப்பொருளும் எய்துவான் ஒத்து உளனே அப்படின்றத இந்த ஐந்தாவது பாசுரத்துல மிக அழகா நயம்பட ரொம்ப அழகா சொல்லியிருக்கா. இதுல நம்ம இந்த வீடியோ செஷன்ல பதினோராவது பதிகம், நாச்சியார் திருமொழியில பதினோராவது பதிகம் தாமுகக்கும் அப்படின்ற அந்த ஆரம்பிக்கிற அந்த பதிகத்துல ஆண்டாள் திருவரங்கன் மேல் கொண்ட காதலை பத்தி ஒவ்வொரு பாசுரங்களையும் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த பாசுரங்களை நம்ம சேவிக்கிறதன் மூலமா நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஒரு நல்ல மலர்ச்சி, ஒரு நல்ல வளர்ச்சி, ஒரு நல்ல ஆனந்தம் எல்லாருக்கும் கிடைக்கும். அதனால தினமும் இந்த பாசுரங்களை முடிஞ்ச வரைக்கும் மற்றவாளுக்கும் கற்றுக் கொடுப்போம், நாமளும் சேவிப்போம். பிடிச்சிருந்தவா எல்லாரும் லைக் பட்டன் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்டுகளை இன்பாக்ஸில் போடுங்க. உங்களுடைய கமெண்ட்டுகள் தான் எங்களை மாதிரி இருக்கிறவாளுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவாளுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Malathy Raghavan, Kanchipuram.